ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தனது மனநிலையை பாருங்கள். எனக்கு ஒரு பாபாவிடம் மட்டுமே ஈடுபாடு உள்ளதா அல்லது ஏதாவது கர்ம சம்பந்தங்களில் மனம் ஈடுபட்டுள்ளதா என்று பாபா கேள்வி கேட்குறாங்க. தனக்கு நன்மை செய்வதற்காக எந்த இரண்டு விஷயங்களின் கணக்கை தினந்தோறும் பார்க்க வேண்டும்? பதில் சொல்றார் பாபா, யோகம் மற்றும் நடத்தையின் கணக்கை தினந்தோறும் பாருங்கள், சோதித்து கொள்ளுங்கள். சேவைக்கு புறம்பாக எதுவும் செய்யவில்லையே. சதா தனது மனதை கேளுங்கள், நாம் எந்த அளவு பாபாவை நினைவு செய்கின்றோம், தனது நேரத்தை எவ்விதமாக பயனுள்ளதாக ஆக்குகின்றோம், மற்றவர்களை பார்க்காமல் இருக்கின்றோமா, யாருடைய பெயர் வடிவத்திலாவது மனம் ஈடுபடாமல் இருக்கிறதா, இது எல்லாத்தையுமே பாபா செக் பண்ண சொல்கிறார். அப்போ தான் தனக்கு தானே நம்ம நன்மை செஞ்சுக்க முடியும், அதில் மாற்றம் கொண்டு வந்து முன்னேற்றத்தில் வர முடியுன்ற. பாடல், முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. ஓம் சாந்தி. இதை யார் சொன்னார்கள்? எல்லையற்ற தந்தை சொல்லியுள்ளார். பிராணி என்றால் ஆத்மா சொல்கிறார்கள் இல்லையா? ஆத்மா வெளியேறிவிட்டது அல்லது பிராணன் போய்விட்டது என்று. இப்பொழுது பாபா முன்னிலையில் வந்து புரிய வைக்கின்றார். ஹே ஆத்மா, ஹே ஆத்மாக்களே, நினைவு செய்யுங்கள். இந்த ஜென்மத்தை மட்டும் பார்த்தால் போதாது. ஆனால் எப்பொழுதிருந்து நீங்கள் தமோ பிரதானமாக ஆகியிருக்கிறீர்களோ, ஏணிப்படியில் இறங்கியே வந்து பதிதமாகியிருக்கிறீர்கள். ஆக நிச்சயமாக பாவம் செய்திருக்கிறீர்கள். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எவ்வளவு ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்கள் தலை மீது ஏறி இருக்கிறது. அகில பாபா சொல்கிறாங்க, என்ன நீங்கள் நினைவு பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கேரண்டி தரேன், உங்களுடைய விக்ரமங்கள் விநாசம் ஆயிடும்ன்ட்டு சொல்கிறார் பாபா. தன்னுடைய மனதின் உள்ளே ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும், நமக்கு பாபாவிடம் எந்த அளவு நினைவு உள்ளது, எவ்வளவு நாம் யோகா வைக்கிறோமோ பவித்திரமாகும், பாவங்கள் நீங்கிக் கொண்டே செல்லும், யோகா அதிகரித்து கொண்டே செல்லும். பாபா கிட்ட கனெக்ஷன் வைக்க வைக்க தான் ஆத்மா தூய்மையாகும், பாவம் நீங்கும், யோகத்தினுடைய நிலையும் அதிகமாயிட்டே போகும். பவித்திரமாக ஆகலை அப்படின்னா அப்போ யோகா வராது. நாள் முழுவதும் பதினைந்து நிமிடங்கள் கூட நினைவில் இருப்பது இல்லை. இது போலவும் அநேகர் உள்ளனர். ஆகையால் பாபா சொல்கிறாங்க, தன்னைத்தானே நீங்கள் கேளுங்க, என்னுடைய மனம் சிவபாபா கிட்ட இருக்கா, இல்லை தேகதாரிகள் கிட்ட இருக்கா, அல்லது செயல்கள் மீதா, உற்றார் உறவினர்கள் கிட்ட இருக்கா, இதெல்லாம் பார்க்க சொல்கிறார் பாபா. குழந்தைகளிடம்தான் மாயா புயல்களை கொண்டு வரும் இல்லையா? ஆகையால் உங்களை நீங்களே பார்த்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றார். அதே போல் கர்ம சம்பந்திகள் முதலானவர்களிடம் நம்முடைய மனம் ஈடுபடுது அப்படின்னா அப்போ நம்மக்கிட்ட விகர்மம் அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்கலான்றார். அதனால் மாயா சாக்கடையில் தள்ளிவிடுகின்றது.
ஆத்மா தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். பாபா வழிகாட்டுகிறார். நீங்கள் புண்ணிய ஆத்மா ஆகி உயர்ந்த பதவி பெற விரும்புகிறீர்கள் என்றால் அதில் தூய்மைதான் முதலாவதாகும். வரும்பொழுது தூய்மையாக வந்தீங்க, திரும்பி போகும்பொழுது தூய்மையானவராக தான் ஆகித்தான் போகணுன்றார். தூய்மையற்றவர்கள் ஒருபொழுதும் உயர்ந்த பதவி பெற முடியாது. உயர்ந்த பதவி பெறுவதற்காகவே முயற்சி செய்கின்றனர். ஆனால் அதற்கேற்ற நடத்தையும் இருக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்கிறார் பாபா. நேரம் அருகில் வந்து கொண்டே உள்ளது. சரீரத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. திடீரென்று விபத்துக்கள் எப்படி எப்படியோ நடந்து விடுகின்றன. அகால மரணத்திற்கான முழு சீசனாக உள்ளது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை சோதித்து தனக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும். எப்போ எது வேண்டாலும் நடக்கலாம், இல்லை சோதித்து முன்னாடி முயற்சியில் போகணுன்றார். முழு நாளின் கணக்கை பார்க்க வேண்டும். நாம் நாள் முழுவதிலும் எவ்வளவு பாவங்கள் செய்தோம் என்று. மனம் மற்றும் சொல்லில் முதலில் வருகின்றன, பிறகு செயலில் வருகின்றன. இப்பொழுது குழந்தைகளுக்கு சரியான புத்தி கிடைத்துள்ளது. அதாவது நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். யாராவது ஏமாத்தாமல் இருந்தோமா, தவறாக பொய் எதுவும் பேசாமல் இருந்தோமா, சேவைக்கு குந்தகம் அதாவது டிஸ்சர்வீஸ் செய்யாமல் இருந்தோமா, இல்லை யாருடைய பெயர் வடிவத்திலாவது மாட்டாமல் இருந்தோமா, இது எல்லாத்தையுமே பாபா செக் பண்ண சொல்கிறார். யாருடைய பெயர் ரூபத்திலேயாவது சிக்கிக்கிறீங்க அப்படின்னா அப்போ யக்ஞ பிதாவுக்கு நிந்தனை செய்தது போல அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். ஒரு தந்தையின் நினைவில் இருங்கள். நாம் நினைவில் இருக்க முடிவது இல்லை என்றால் என்ன கதி ஏற்படும் என்ற இந்த மிக பெரியதொரு கவலை வந்துள்ளது. இச்சமயம் கவனக்குறைவில் இருப்போமானால் பின்னால் மிகவும் வருந்த நேரிடும். ஏன்னா பாபா வந்து நினைவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறாங்க. அனைவருக்கும் இதே மந்திரத்தை கொடுக்க வேண்டும். பாபாவை நினைவு செய்யுங்கள். லட்சியமோ குழந்தைகளுக்கு கிடைத்துள்ளது. இந்த விஷயங்களை உலகத்தினர் புரிந்து கொள்ள முடியாது. முதலாவது முக்கிய விஷயமே பாபாவை நினைவு செய்வதற்கானதுதான். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானமோ கிடைத்துவிட்டது. தினந்தோறும் ஏதாவது புது புது பாயிண்ட்டுகளும் புரிய வைப்பதற்காக தரப்படுகின்றன. எப்படி விராட ரூபத்தின் சித்திரம் உள்ளது, இதை பற்றியும் நீங்கள் புரிய வைக்க முடியும். ஏன்னா நம்ம அதில் எப்படி வர்ணங்களில் மேலேருந்து கீழே இறங்கி வரோன்னு காட்டியிருப்பாங்க. இந்த படத்தை வந்து நீங்கள் ஏணிப்படியினுடைய சித்திரத்துக்கு அருகில் வச்சு புரிய வைங்க அப்படின்றார். அதே போல் நாள் முழுவதும் புத்தியில் நாம் மற்றவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்ற இந்த சிந்தனை தான் இருக்கணும் அப்படின்றார். சேவை செய்வதன் மூலமாக பாபாவுடைய நினைவு இருக்கும். பாபாவுடைய நினைவுனால தான் விக்கிரமங்கள் விநாசமாகும் அப்படின்றார். உங்கள் மீது அறுபத்தி மூன்று பிறவிகளின் பாவங்கள் உள்ளன. பாவங்கள் செய்து செய்தே சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகிவிட்டிருக்கிறீர்கள். இப்பொழுது என்னுடையவர்களாக ஆகிவிட்ட பிறகு எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யாதீர்கள்.
பொய், அசுரத்தன்மை, வீட்டில் கலகம் செய்வது, கேள்விப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கை வைப்பது, இந்த தீய பழக்கங்கள் மிகவும் நஷ்டம் விளைவிப்பதாகும். பாபாவிடம் நினைவின் அந்த தொடர்பையே துண்டிச்சிடும் அப்படின்றார். ஆக எவ்வளவு பாகம் பாவமாகின்றது. ஏன்னா புத்தியும் வேறு விஷயத்தில் போயிடுச்சுன்னா அப்போ பாபா கிட்ட போகாது, அதனால் பாவமாயிடுது. பாபா நினைவில்லாமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மமும் அது பாவ கர்மம் தான், தேக உணர்வுலேருந்து செய்யறதுனால. நாள் முழுவதிலும் இதே சிந்தனை ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த சித்திரங்களுக்கு முன்னாடி போய் அமர்ந்து இதை வச்சு நம்ம எப்படி மற்றவங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த சிந்தனை இருக்கணுன்றார். உங்களுடைய புத்தியிலோ ஞானம் உள்ளது இல்லையா? பக்தி மார்க்கத்திலோ அநேக விதமான சித்திரங்களை பூஜித்து கொண்டே இருக்கின்றனர், எதையும் அறிந்து கொள்ளவில்லை. அதுதான் குருட்டு நம்பிக்கை அப்படின்றார். இந்த உருவ வழிபாடு இந்த விஷயங்களுக்கு தான் பாரதம் பெயர் பெற்றது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த விஷயங்களை பற்றி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. கண்காட்சிக்கு மனிதர்கள் பலர் வராங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கும் ஏற்றது அப்படின்னு புரிஞ்சிக்கிறாங்க. பிறகு நாங்கள் வருவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சென்டர் பக்கம் வர்றதே இல்லை. நாளுக்கு நாள் உலகத்தின் நிலைமையும் கெட்டுக்கொண்டே போகிறது. சண்டைகள் அதிகம். வெளிநாடுகளில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது கேட்கவே வேண்டாம். எவ்வளவு மனிதர்கள் இறந்து போகின்றனர். தமோ பிரதான உலகம் இல்லையா? அதே போல் வெடிகுண்டுகள்லாம் தயாரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு நாடு வச்சுருக்கிறத பார்த்து இவங்களும் தயாரிப்பாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட இல்லைன்னா அப்போ அந்த நாட்டுக்கு அடிமையாக இருக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தயாரிக்கிறாங்க. ஆக எந்த மாதிரி வழிமுறை வெளிப்பட்டாலும் அது விநாசத்துக்காக தான். ஏன்னா விநாசம் நடந்தே தான் ஆகணும். சங்கர் இதை தூண்டுவதாக சொல்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க இதில் தூண்டுதலுக்கான விஷயம் எதுவுமே கிடையாது. ட்ராமா பிளான் படி எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்ருக்கு. மாயா மிகவும் வேகமானது. நம்முடைய குழந்தைகளையும் கூட விகாரங்களில் வீழ்த்தி விடுகிறது. எவ்வளவு சொல்லி புரிய வைக்கப்படுகிறது, தேகத்தின் மீது அன்பு வைக்காதீர்கள் என்று, பெயர் வடிவங்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆனால் மாயாவும் அப்படி தமோ பிரதானமாக உள்ளது. தேகத்தின் மீது சிக்கிக்கொள்ள செய்கிறது. ஒரேடியாக மூக்கை பிடித்து விடுகிறது, தெரிவதே இல்லை. பாபா எவ்வளவு புரிய வைக்கிறார், ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள் என்று. ஆனால் நடப்பதே இல்லை. ராவணனின் வழிமுறை உடனே புத்தியில் வந்து விடுகிறது. ஏன்னா ராவணன் தன்னுடைய சிறையிலிருந்து இன்னும் விடுவிக்கல அப்படின்றார். பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணருங்கள், தந்தையை நினைவு செய்யுங்கள், போதும். இப்போதோ நாம் சென்று விட்டோம் புத்தியின் மூலமா. அரைக்கல்பத்தின் நோயிலிருந்து நாம் விடுபடுகிறோம். அங்கே இருப்பதோ நோயற்ற உடல். இங்கோ எவ்வளவு நோயாளிகள். இது பயங்கர நரகம் இல்லையா? பாபா தானே சொல்கிறார், முன்பெல்லாம் பக்தியின் நஷா எவ்வளவு இருந்தது. பக்தியினால் பகவான் கிடைப்பார் என்பதை கேட்டு குஷியாகி பக்தி செய்து கொண்டே இருக்கின்றனர். ஆனால் பகவான் வருவார், வந்து பக்தியினுடைய பலன் தருவாருன்னு சொல்கிறாங்க. என்ன பலன் தருவாருன்றது யாருக்குமே தெரியாது. பதிதமாகின்றனர். பதித பாவனா வாருங்கள் என்று அதனால்தான் அழைக்கின்றனர்.
பாபா சொல்கிறார், கீதை படிப்பவர்களுக்குத்தான் புரிய வைக்க வேண்டும். அவர்கள்தான் நம்முடைய தர்மத்தை சேர்ந்தவர்கள். முதல் முக்கிய விஷயமே கீதையின் பகவான் வாக்கு. இப்பொழுது கீதையின் பகவான் யார்? பகவானை பற்றிய அறிமுகமோ வேண்டும் இல்லையா? கீதையினுடைய பகவான் சிவ பரமாத்மா, நிராகாரமானவர். அவர் தான் வந்து இந்த சிருஷ்டியினுடைய முதலிடை கடையினுடைய ரகசியத்தை புரிய வைக்கிறார். இந்த கீதா ஞானத்தை உபதேசமாக இப்போ கொடுக்குறார் அவருடைய குழந்தைகளுக்கு. இது எல்லாமே அந்த கீதா கீதையை வந்து இந்த தேவதா தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்களுக்கு, கீதை படிப்பவர்களுக்கு புரிய வைங்க அப்படின்றார். உங்களுக்கு தெரிந்து விட்டது ஆத்மா என்பது என்ன, பரமாத்மா யார். மனிதர்கள் ஞான விஷயங்களை பற்றி எவ்வளவு பயந்து கொள்கின்றனர். பக்தி எவ்வளவு பிடித்திருக்கிறது. பக்தி செய்யணும்னா செய்கிறாங்க, ஆனால் அந்த ஞானம்னு சொன்னாலே இதுலேருந்து மூன்று மைல் தூரமாக ஓடிடுறாங்களாம். அந்த அளவுக்கு பயம். ஏன்னா பாபா சத்தியமானவர், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சத்தியமானது. அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அது ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா? அதில் இது வந்து அப்படியே ரொம்ப தூரமாக போயிடுறாங்க அப்படின்றார் பாபா. அட தூய்மையாவதும் நல்லது பாபா சொல்கிறாங்க. இப்பொழுது தூய்மையான உலகத்தின் ஸ்தாபனை, தூய்மையற்ற உலகத்தின் விநாசம் ஏற்பட வேண்டும். ஆனால் முற்றிலும் கேட்பதே இல்லை. பாபாவின் கட்டளை தீயதை கேட்காதீர்கள். மாயாவின் கட்டளை சிவபாபாவின் ஞானத்தை கேட்காதீர்கள். பாபா என்ன சொல்றாரு? Hear no evil, see no evil, talk no evil சொல்றார். மாயா என்ன சொல்லுது? சிவபாபாவோட ஞானத்தை கேட்காதீங்க அப்படின்னு அது கட்டளை போடுது. அந்த அளவுக்கு வேகமாக மாயா அடி கொடுக்குது. புத்தியில நிற்பதே இல்லை. பாபாவை நினைவு செய்யறதே முடியறது இல்லையா? உற்றார் உறவினர் தேகதாரிகளுடைய நினைவு வந்துக்கிட்டே இருக்கு. ஆக பாபாவினுடைய கட்டளை அப்போ மதிப்பதில்லை தானே அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கன்னு. பிறகு கட்டளைக்கு கீழ்ப்படியாதவராகி எங்களுக்கு இவங்களுடைய நினைவு வருது அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்போ பாபா சொல்கிறாங்க, மற்றவர்களுடைய நினைவு வந்ததுன்னா கீழே விழுந்துடுவாங்க. இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெறுப்பு தான் வரணும். ஏன்னா இது ரொம்ப மோசமான உலகம். பாபா நமக்காகவே புதிய உலகம் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை மற்றும் சிருஷ்டி சக்கரத்தினுடைய அறிமுகம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த படிப்பில் தானே மனம் ஈடுபடணும் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாரு, தனக்குள்ளார பாருங்க, நாரதரின் உதாரணமும் உள்ளது இல்லையா? நம்ம அந்த ஒரு தேவதா உலகத்துக்கு போகணும், உயர்ந்த பதவி அடையணும்னா இப்போ நமக்குள்ளார அந்த குணங்கள் இருக்கா? பாபா கிட்டே புத்தி ஈடுபட்டிருக்கா? இது எல்லாமே நம்ம சோதனை பண்ணணும் அப்படின்றார். எந்த ஒரு நிலையிலும் சிவ பாபாவையே நினைவு செய்ய வேண்டும். வேறு யாரிடமும் அன்பு வைக்கக்கூடாது. கடைசியில் சிவ பாபாவின் நினைவு இருக்க வேண்டும். அப்பொழுது உயிர் உடலை விட்டு பிரிய வேண்டும். சிவபாபாவின் நினைவும் இருக்க வேண்டும். சுயதர்ஷ்ண சக்கரத்தின் ஞானமும் இருக்க வேண்டும். சுயதர்ஷ்ண சக்கரதாரி யார் என்பது யாருக்கும் தெரியாது. இப்போ பிராமணர்களாகி நீங்கள் தான் சுயதர்ஷ்ண சக்கரதாரி. ஆனால் உங்களுக்கு இந்த ஞானத்தை யார் கொடுத்தாரு? பிராமணர்களை இந்த சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக யார் ஆக்குறாரு? பரம்பிதா பரமாத்மாவாகிய பிந்து சிவபாபா தான்.
படைப்பு முழுவதின் முதல் இடை கடை பற்றிய ஞானம் அவரிடம் உள்ளது. உங்களுடைய ஆத்மாவும் ஞானம் உள்ளதாக ஆகிறது. அவரும் ஆத்மா தான், அவருக்குள்ளார இந்த நாலேஜ் இருக்குது. ஆனால் பக்தி மார்க்கத்தில் விஷ்ணுவை சக்கரதாரியாக ஆக்கிட்டாங்க. அவர் கையில் சக்கரத்தை காமிச்சிட்டாங்க. ஆனால் அவர் வந்து அங்கே போயிட்டு இந்த சுயத்தினுடைய தரிசனத்தை செய்யறதே கிடையாது. நம்ம தேவாதா நிலை, சத்திரிய, வைசிய, சூத்ர இந்த நிலையில அவங்க வந்து அங்கே நினைவு செய்ய மாட்டாங்க, சுத்த மாட்டாங்க. இங்கே பிராமணர்களாகிய நாம தான் இந்த சுயத்தினுடைய தரிசனத்தை செய்யறோம். ஆனால் பக்தியில் அப்படி காமிச்சிட்டாங்க. பரமாத்மா திரிகாலதர்ஷி, திரிமூர்த்தி, திரிநேர்த்தி என்பதாக நாம் சொல்கிறோம். அவர் நம்மை சுயதர்ஷ்ண சக்கரதாரி ஆக்குகிறார். அவரும் கூட அவசியம் மனித சரீரத்தில் வந்துதான் சொல்வார். படைப்பவர் பற்றிய யாருக்கும் தெரியாது எனும் பொழுது படைப்பினை பற்றிய ஞானம் எங்கிருந்து கிடைக்கும்? இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சிவபாபா தான் சுயதர்ஷ்ண சக்கரதாரி, ஞானக்கடலாக இருப்பவர். நாம் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தில் வருகிறோம் என்பது பற்றி அவர் அறிவார். அவர் தாமே புனர்ஜன்மம் எடுப்பது இல்லை. ஆனால் அவர்கிட்ட இந்த ஞானம் இருக்குது, அதை நமக்கு சொல்லி புரிய வைக்கிறார். ஆக முதன் முதல்ல சிவபாபா தான் சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக இருக்காரு. சிவபாபா தான் நம்ம சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக ஆக்குறார். நமக்குள்ளார அந்த ஞானத்தை கொடுத்து நீங்கள் தான் இப்படி இருந்தீங்க, இந்த நிலைக்கு வந்துட்டீங்க, திருப்பி நீங்கள் இந்த உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொல்கிறார், பாவனமாக்குறார். ஏனென்றால் பதித்த பாவனர் அவர்தான், படைப்பவரும் அவர்தான். தந்தை குழந்தைகளின் வாழ்க்கை பற்றி அறிவார் இல்லையா? அவர் தானே நம்மளுடைய அப்பா, அப்போ நம்மளை பற்றி அவருக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு கேட்குறார். சிவபாபா பிரம்மா மூலமாக ஸ்தாபனை சேவிக்கிறார். செய்பவர் சேவிப்பவர் இல்லையா? நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். இந்த எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதை புத்தியில் இருக்க வேண்டும். இது புத்தியில் இருந்தால் கூட சக்கரவர்த்தி ராஜா ஆக முடியும். இது ஞானம். மற்றபடி தந்தையின் நினைவினால்தான் பாவங்கள் நீங்கும். பாபாவிடமிருந்து கிடைத்துள்ள பாயிண்ட்டுகளை பற்றி அடிக்கடி சிந்தனை செய்யுங்கள். கிடைத்துள்ள ஞானத்தை புத்தியில் நினைவு வையுங்கள். தினந்தோறும் முரளி படியுங்கள், அதுவும் மிகவும் நல்லது. ஆக பாபா சொல்கிறார், உள்ளுக்குள் தன்னை சோதித்து கொண்டே இருங்கள். நாம் எந்த அளவு உயர்ந்த பதவி பெறுவோம், நம்முடைய நடத்தை எவ்வாறு உள்ளது, ஏதாவது உணவு பானத்தின் பேராசையோ இல்லையே, எந்த ஒரு பழக்கமும் இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், கலப்படமில்லாத ஒரு தந்தையினுடைய நினைவில் இருக்கணும். இதை தான் செக் பண்ண சொல்றார் பாபா. பகவான் சொல்கிறார், இதை செய்யுங்கள் என்று. ஆனால் வெளி விஷயங்களில் வசமாகியுள்ளோம், அதாவது மாயாவசமாக ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்றார், நல்லது, மாயாவசமாகவே இருங்க, ஆனால் நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்கணும். நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்கிறீங்களா இல்லை உங்களுடைய மன வழிப்படி நடக்கிறீங்களா நீங்களே பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில நம்ம எப்படி பாஸ் ஆவோம், என்ன பதவி பெறுவோம் நீங்களே செக் பண்ணிக்கோங்க அப்படின்றார்.
இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான நஷ்டம் ஏற்படுது. இது ஒரு பிறவிக்கு மட்டும் கிடையாது, இருபத்தி ஓரு பிறவிக்கு நஷ்டம் ஏற்பட்டுடுது அப்படின்றார். எப்பொழுது கர்மாதீத் நிலை ஆகிவிடுகிறதோ பிறகு தேக அபிமானத்தின் பெயர் இருக்காது. அதனால்தான் சொல்லப்படுகின்றது ஆத்ம அபிமானி ஆகுங்கள் என்று. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், யக்ஞ பிதாவின் பெயர் கெட்டுப்போகிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. பாபாவிடம் கிடைத்துள்ள சரியான புத்தி மூலம் நல்ல கர்மங்களை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், ஒருவர் மற்றவரிடமிருந்து வேண்டாத தலைகீழான தகவல்கள் எதையும் கேட்கக்கூடாது. தங்களுக்குள் ஞான விஷயங்களை மட்டுமே பேசிக்கொள்ள வேண்டும். பொய், அசுரத்தன்மை, வீட்டை இரண்டுபடச் செய்யும் பேச்சுக்கள் இவை அனைத்தையும் விட்டுவிட்டு வாயின் மூலம் சதா ஞான ரத்தினங்களையே வெளிப்படுத்த வேண்டும். தீய விஷயங்களை கேட்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. ஐந்து விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகி ஆக்கக்கூடிய மாயாவை வென்றவராக, உலகை வென்றவராக ஆகுக. ஐந்து விகாரங்கன்ற விரோதியை உங்களுடைய சேவகனாக மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் மாயா வென்றவராகவும் உலகை வென்றவராகவும் ஆக முடியுன்றார். விளக்கம்: வெற்றியாளர் விரோதியின் ரூபத்தை அவசியம் மாற்றுவார். யார் வந்து ஹீரோவாக இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, வில்லனை வந்து மாற்றுவாங்க. இந்த தீய ரூபத்துலேருந்து நல்ல ரூபத்துக்கு கொண்டு வருவாங்க. எனவே நீங்கள் விகாரங்கள் என்ற விரோதிகளை மாற்றி சகயோகி சொரூபமாக்கி விடுங்கள். உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகனாக மாற்றிக்கோங்க அப்படின்றார். இதன் மூலம் அவை சதா உங்களுக்கு சலாம் செய்து கொண்டே இருக்கும். காம விகாரத்தை சுப விருப்பத்தின் ரூபத்தில், கோபத்தை ஆன்மீக மகிழ்ச்சியின் ரூபத்தில், பேராசையை பற்றற்ற உள்ளுணர்வின் ரூபத்தில், மோகத்தை அதாவது பற்றை அன்பின் ரூபத்தில் மற்றும் தேக அபிமானத்தை, இந்த தேகத்தின் அகங்காரத்தை சுய அபிமானத்தின் ரூபத்தில், அதாவது சுய மரியாதையில் மாற்றி விடுவீர்களானால் மாயாவை வென்றவராக உலகை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். அதாவது காம விகாரத்தை சுப விருப்பம், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல ஆசையினுடைய ரூபத்திலையும், கோபத்தை ஆன்மீக மகிழ்ச்சியினுடைய ரூபம், ஆன்மீக போதையில் இருக்கிறது மூலியமாகவும், பேராசையை பற்றற்ற உள்ளுணர்வின் ரூபத்திலையும், பற்றை வந்து ஆன்மீக ரூபத்திலையும், ஆன்மா அழியாத ஆத்மான்ற அந்த ரூபத்திலையும், இந்த தேகத்தினுடைய அகங்காரத்தை அந்த அபிமானத்தை சுயமரியாதையின் ரூபத்திலையும் மாற்றுங்க. அப்போ நீங்கள் மாயாவை வென்றவராகவும் உலகை வென்றவராகவும் ஆகுவீங்க அப்படின்றார். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, உண்மையான தங்கத்தில் எனது என்பதுதான் கலப்படமாகும், அது மதிப்பை குறைத்துவிடும். எனவே எனது என்பதை முடித்து விடுங்கள். இன்றைய அவ்யக்த இஷாரா, இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் சதா வெற்றியாளர் ஆகுங்கள். ஒருபொழுதும் எந்த ஒரு காரியத்திலும் அல்லது சேவையிலும் எப்பொழுதும் தனியாக இருப்பதாக அனுபவம் செய்கிறீர்களோ அப்பொழுது கலைத்து விடுகிறீர்கள். பிறகு இரண்டு புஜங்கள் உள்ளவரை துணையாக ஆக்கிக் கொள்கிறீர்கள். ஆயிரம் புஜங்கள் கொண்டவரை மறந்து விடுகிறீர்கள். எப்பொழுது ஆயிரம் புஜங்கள் உள்ளவர் தமது பரந்தாம வீட்டை விட்டு உங்கள் துணை ஆவதற்காக வருகிறாரோ அப்பொழுது அவரை உங்களுடன் இணைந்தவராக ஏன் வைத்துக் கொள்வது இல்லை? சதா புத்தி மூலம் இணைந்த நிலையில் இருப்பீர்களானால் சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். அச்சா, ஓம் சாந்தி.